எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல அம்பிகையின் அருளை பரிபூர்ணமாக பெற ஜெபிக்க வேண்டிய சப்த கன்னியர் காயத்ரி மந்திரங்கள் மற்றும் தியான ஸ்லோகங்களை பார்க்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கடவுளை பார்த்தால்தான் நான் நம்புவேன் என்று ஆசைப்படும் அன்பர்கள் இந்த மந்திரங்களை ஜெபித்து உருவேற்றினாலே கன்னிமார்கள் பிரசன்னம் நிச்சயமாக கிடைக்கும். ஸ்ரீ varahi மாலை என்று தமிழில் முப்பத்தி ரெண்டு பாடல்கள் மட்டுமே கொண்ட ஸ்லோகம். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்றுள்ள பொக்கிஷம் அது. இதை முழு நம்பிக்கையோடு பாடி வாராகியை தரிசனம் செய்தவர்கள் ஏராளமான பக்தர்கள். ஆனா அவங்க யாருமே இதை வெளியில் காட்டிக்கொள்வதும் கிடையாது. varahi மாலைக்காக பல பல வருடங்களாக தேடிக்கொண்டு இருப்பவர்களும் இருக்கத்தான் இருக்காங்க. நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அபூர்வமான சில விஷயங்கள் எளிதில் கிடைப்பதும் கூட கிடையாது. ஆனா ஒன்று, நீங்கள் நிச்சயம் முயற்சியும் செய்யணும். நீங்கள் சந்திக்க ஆசைப்படும் தேவதைக்கு உரிய காயத்ரியை மனதிற்குள் உங்களால் முடிந்தவரை ஜெபித்துக் கொண்டே இருக்கணும். அதற்கு பிறகு நிச்சயம் உங்களாலும் உணர முடியும். இந்த பதிவு அம்பிகையின் அருளை பெற உறுதுணையாக நிற்கும் சப்த மாதாக்கள், காயத்ரி மந்திரங்கள், தியான ஸ்லோகங்கள் பற்றியது. சப்த மாதாக்கள் அல்லது சப்த கன்னியர் வழிபாடு என்பது அம்பிகை வழிபாட்டின் அங்கமாக காணப்படுகின்ற கிராமிய தெய்வ வழிபாடு. சக்தி அம்சத்தில் சப்த மாதாக்கள் வழிபாடு சிறப்பிடம் பெறுது. அண்ட முண்டர்கள் என்ற அரக்கர்களை அழிக்க வேண்டி மனித கர்ப்பத்தில் பிறக்காமலும் ஆண் பெண் இணைவில் பிறக்காமலும் அம்பிகை எனப்படும் சக்தியின் அம்சத்தில் இருந்து உருவானவர்களே இந்த சப்த கன்னிகைகள். அவர்கள் brammi, maheswari, gowmari, vaishnavi, varahi, Indrani, samundi முதலான ஏழு கன்னிகைகள். இவங்க தான் சப்த மாதாக்கள்னு அழைக்கப்படுறாங்க. brammi அம்பிகையின் முகத்தில் இருந்து உருவானவள் brammi. மேற்கு திசையின் அதிபதி, கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி என்ற கலைவாணியின் அம்சம் இவள். நான்முகனின் அம்சமாக தோன்றியவள். நான்கு முகங்கள், நான்கு கரங்கள், மஞ்சள் வண்ணம் பிடித்த வண்ணம் இவளுக்கு. கமண்டலம் அக்ஷய மாலையை பன்னிரண்டு கைகளில் ஏந்தி முன்னிரு கைகளில் அபயவரதம் காட்டுவாள். ருத்ராட்ச மாலை தரித்து அன்ன வாகனத்தில் அமர்ந்து இருப்பவள். மான் தோல் அணிந்து இருப்பவள். ஞானத்தை தந்து அஞ்ஞானத்தை நீக்குபவள். இவளுடைய காயத்ரி மந்திரத்தை படிக்கும் மாணவர்கள் தினமும் தொடர்ந்து ஜபம் செய்துகிட்டே வந்தா ஞாபக மறதி நீங்கும். அசைவத்தை முற்றிலுமாக தவிர்க்கணும். வீட்டிலும் சரி வெளியிலும் சரி கட்டாயமாக சாப்பிடக்கூடாது. ஐ ஏ எஸ், வங்கி பணி, அரசு பணி முதலான பணிகளுக்கு தேர்வு எழுதுபவர்கள் தினமும் நூற்றி எட்டு முறை மேற்கு நோக்கி அமர்ந்து ஜபம் செய்தால் வெற்றி நிச்சயம். தியான ஸ்லோகம்: தண்டம் கமண்டலும் சச்சாத் அஷசீத்ரமதா பயம் பிப்ரதி கனகச்யா varahi கிருஷ்ணா ஜீனோஜ்வலா. மந்திரம்: ஓம் பிராம் பிராமியை நமக. ஓம் ஆம் ஷாம் brammi கன்யகாயை நமக. காயத்ரி மந்திரம்: ஓம் பிரம்ம சக்தியை வித்மகே தேவர்நாயை தீமகி தன்னோ brammi பிரச்சோதயாத். maheswari. அம்பிகையின் தோளில் இருந்து உருவானவள் maheswari. ஈஸ்வரன் இவளது சக்தியால் தான் சம்ஹாரமே செய்தாராம். மகேசனின் சக்தி என்று போற்றப்படுபவளும் இவள்தான். முக்கண் படைத்தவள், ஜடா மகுடத்தோடு காட்சியையும் தருபவள். மான் மழு ஏந்தி அபயவரதம் காட்டி நான்கு கரங்களோடு இருப்பவள். தூய வெண்ணிறமே பிடித்த வண்ணம். வடகிழக்கு எனும் ஈசான்யம் திசையை நிர்வகித்து வருபவளும் இவள்தான். இவளை வழிபாடு செய்தா நம்முடைய கோபத்தை போக்கி சாந்தத்தை கொடுப்பா. இவளுடைய வாகனம் ரிஷபம். அம்பிகையின் இன்னொரு அம்சமாகவே இவள் போற்றப்படுறா. இவள் ஐந்து முகங்களையும் ஒவ்வொரு முகத்திலும் மூன்று கண்களையும் கொண்டிருப்பாள் என்று ஸ்ரீ தத்துவ நிதி, விஷ்ணு தர்மோத்திர புராணங்கள் குறிப்பிடுது. ஸ்ரீ தத்துவ நிதியில் இவளுக்கு பத்து கரங்கள் இருப்பதாகவும் அதில் வலது பக்கத்தில் உள்ள ஐந்து கரங்களில் ஒன்று அபய முத்திரையில் இருக்க ஏனையவற்றில் வாள், வஜ்ரம், திரிசூலம், பரசு என்பன காணப்படும் என்றும், இடது பக்கத்தில் உள்ள கரங்களில் ஒன்று வரத முத்திரையில் இருக்க ஏனையவற்றில் பாசம், மணி, நாகம், அங்குசம் என்பவை இடம்பெற்று இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. எருதினை வாகனமாகவும் கொடியாகவும் கொண்டு இருப்பவள் இவள். தியான ஸ்லோகம்: சூலம் பரச்வதம் ஷீத்திர தந்துபிம் நிருகரோடிகாம் வஹிந்த் ஹிம சங்காசா இத் ஏயா maheswari சுபா. மந்திரம்: ஓம் மாம் மகேஸ்வரியை நமக. ஓம் ஈலாம் maheswari கன்யகாயை நமக. காயத்ரி மந்திரம்: ஓம் ஸ்வேத வர்ணாயை வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ maheswari பிரச்சோதயாத். gowmari. கௌமாரன் என்றால் குமாரன், குமரன் என்றால் முருகக் கடவுள். ஈசனும் உமையாலும் அழிக்க இயலாதவர்களை அழித்தவர்தான் குமரக்கடவுள் எனப்படும் முருகக் கடவுள். முருகனின் அம்சமே gowmari. இவளுக்கு சஷ்டி, தேவசேனா என்ற பெயர்களும் கூட இருக்கு. மயில் வாகனத்தில் வருபவள். அஷ்ட திக்கிற்கும் அதிபதி இவள்தான். கடலின் வயிறு கிழியுமாறு வேர்படையை செலுத்திய சக்தி இவள். இவளை வழிபாடு செய்தா குழந்தை செல்வம் கிடைக்கும். இளமையை தருபவளும் இவள்தான். தியான ஸ்லோகம்: அங்குசம் தண்ட கட்வாங்கௌ பாசாம்ச தததீகரை பந்தூக புஷ்ப சங்காசா gowmari காமதாயினி பந்தூக வர்ணாம் கரிகஜாம் சிவாயா மயூர வாஹாம் து குகஸ்ய சக்திம் சம் பிப்ரதீம் அங்குச சண்ட தண்டௌ கட்வாங்கர சௌ சரணம் பிரபத்தியே. மந்திரம்: ஓம் கௌம் கௌமாரியை நமக. ஓம் ஊம் ஹாம் gowmari கன்யகாயை நமக. காயத்ரி மந்திரம்: ஓம் சிகி வாகனாயை வித்மகே சக்தி ஹஸ்தாயை தீமகி தன்னோ gowmari பிரச்சோதயாத். vaishnavi. அம்பிகையின் கைகளில் இருந்து பிறந்தவள் vaishnavi தேவி. இவள் விஷ்ணுவின் அம்சம். கருடனை வாகனமாக கொண்டவள். வளமான வாழ்க்கையை தருபவள். சகல சௌபாகியங்கள், செல்வ வளம் அனைத்தையும் தருபவளும் இவள்தான். குறிப்பாக தங்கம் அளவில்லாமல் கிடைக்க vaishnavi வழிபாடு மிகவும் அவசியமானது. விஷ்ணுவின் சக்தியான இவள் நீல நிறமானவள்.
ஆறு கரங்களை கொண்டு இருப்பவள். வலது கரங்களில் ஒன்று வரத முத்திரையில் இருக்கும், மற்றவற்றில் கதா தாமரையும் இருக்கும். இடது கரங்களில் ஒன்று அபய முத்திரையை காட்டுவதாகவும் மற்றவை சங்கு சக்கரம் ஏந்தியவாறும் இருக்கும். vaishnavi தேவி அழகிய கண்களையும் முகத்தினையும் மார்பையும் கொண்டவள். மஞ்சள் ஆடையை அணிபவள். விஷ்ணுவிற்கு உரிய ஆபரணங்களை அணிந்து கருடனை வாகனமாகவும் கொடியாகவும் கொண்டும் இருப்பாள். தியான ஸ்லோகம்: சக்கரம் கண்டாம் கபாலம்ச சங்கம்ச தத்திகன தமால ஷியாமலா இத் ஏயோ vaishnavi விப்ரமோஜ் வகை. மந்திரம்: ஓம் வை வைஷ்ணவ்யை நம. ஓம் ரூம் சாம் vaishnavi கன்யகாயை நம. காயத்ரி மந்திரம்: ஓம் ஷியாம வர்ணாய வித்மஹே சக்கரஹஸ்தாயை தீமஹி தன்னோ vaishnavi பிரச்சோதயாத். varahi பன்றி முகத்தோடு காட்சியை கொடுப்பவள். இவள் அம்பிகையின் முக்கிய மந்திரியாக இருக்கா. வராகம் எனப்படும் பன்றியின் அம்சமானதும் விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாகவும் இவள் இருக்கா. இவளுக்கு மூன்று கண்கள் இருக்கு. இது சிவனின் அம்சம். அம்பிகையின் அம்சமாக பிறந்ததால் இவள் சிவன், ஹரி, சக்தி என்ற மூன்று அம்சங்களையும் கொண்டவள். எதையும் அடக்க வல்லவள். சப்த கன்னிகைகளில் பெரிதும் வேறுபட்டவளும் இவள்தான். மிருக பலமும் தேவ குணமும் கொண்டவள் இவள். இவள் பக்தர்களின் துன்பங்களை தாங்கி காப்பவள். பிரளயத்தில் இருந்து உலகை மீட்டவளாகவும் சொல்லப்படுறா. எருமையை வாகனமாக உடையவள். கலப்பை, உலக்கை ஆகியவற்றை பின்னிரு கரங்களில் தாங்கி அபயவரதம் காட்டுவா. லலிதாம்பிகையின் படை தலைவியும் இவள்தான். தண்டினி என்ற பெயரோடு சிம்ம வாகினியாக காட்சியும் தருவா. இவளை வணங்குவோர் வாழ்க்கையில் சிக்கல்கள், தடைகள், தீராத பகைகளும் தீரும். வராகமூர்த்தியின் சக்தி இவள். கருப்பு நிறமானவள். பன்றியின் முகத்தினை ஒத்த முகத்தினையும் பெரிய வயிற்றினையும் கொண்டு இருப்பவள். இவளுக்கு ஆறு கரங்கள் உண்டு. வலது கரங்களில் ஒன்று வரத முத்திரையில் இருக்கும். மற்றவை தண்டம், வாள் இடம்பெற்றும் இருக்கும். இடது கரங்களில் ஒன்று அபய முத்திரையை காட்ட மற்றவை கேடயம், பாத்திரம் ஏந்தியவாறு காட்சியும் தருவா. இவள் எருமையை வாகனமாக கொண்டவள். தண்டநாத varahi பொன்னிறமானவள். பன்றியின் முகத்தினை ஒத்த முகத்தை கொண்டவள். இவளுடைய கரங்களில் சங்கு, சக்கரம், கலப்பை, உலக்கை, பாசம், அங்குசம், தண்டம் இருக்கும். இரு கரங்கள் அபய வரத முத்திரையில் இருக்கும். ஸ்வப்ன varahi மேக நிறமானவள். மூன்று கண்களை கொண்டவள். பிறை சந்திரனை சூடியும் இருப்பா. வாள், கேடயம், பாசம், அரிவாள் என்பவை கரங்களில் இருக்கும். இரு கரங்கள் அபய வரத முத்திரையில் இருக்கும். சுத்த varahi நீல நிறமானவள். பன்றியின் முகத்தினை ஒத்த முகத்தினை உடையவள். வெண்மையான பற்கள் வெளியே நீட்டப்பட்டவாறு அமைந்திருப்பாள். தலையில் பிறை சந்திரனை சூடியும் இருப்பா. சூலம், கபாலம், உலக்கை, நாகம் என்பவை கரங்களில் இருக்கும். தியான ஸ்லோகம்: முசலம் கரவாலம்ச கேடகம் தத்தீஹலம் கணரர் சதுர்பிர் varahi இத் ஏயாக லக்னச்சவி. மந்திரம்: ஓம் வாம் varahi நம. ஓம் இவ்ரூம் சாம் varahi கன்யகாயை நம.
காயத்ரி மந்திரம்: ஓம் ஷியாமலாயை வித்மகே அலஹஸ்தாய தீமகி தன்னோ varahi பிரச்சோதயாத். இந்திராணி இந்திரனின் அம்சம். கற்பக மலர்களை கூந்தலில் சூடியவள். யானை இவளுடைய வாகனம். சொத்து சுகம் தருபவள். தன்னை வழிபாடு செய்பவர்களின் உயிரை பேணுவதும் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து தருவதிலும் மிகவும் தலை சிறந்த அதே நேரம் முறையான காம சுகத்தை தருவதும் இவள்தான். மனம் ஆகாத ஆண்கள் இவளை வழிபாடு செய்தா அவர்கள் மிகச்சிறந்த மனைவியையும், கன்னி பெண்கள் இவளை வழிபாடு செய்தா மிக பொருத்தமான கணவனையும் அடைய முடியும். இந்திரனின் சக்தியான இவள் ரத்தின மகுடம் தரித்தவள். பொன்னிற மேனியை உடையவள். நான்கு கரத்தினள். சக்தி ஆயுதமும் வஜ்ராயுதமும் தாங்கி அபயகரம் காட்டுவா. சத்ரு பயம் போக்குவா. மகேந்திரி என்ற பெயரையும் உடையவள் இவள்தான். இவளுடைய வாகனமாகவும் கொடியாகவும் யானை இருக்கும். தியான ஸ்லோகம்: அங்குசம் தோமரம் வித்யுத் குலசம் பிப்ரதீசரை இந்திர நீல நியேந்திராணி இத் ஏயா சர்வசம் ருத்திதா. மந்திரம்: ஓம் ஈம் இந்திராண்யை நம. ஓம் I'm some Indrani கன்யகாயை நம. காயத்ரி மந்திரம்: ஓம் ஷியாம வர்ணாயை வித்மகே வஜ்ரஹஸ்தாயை தீமகி தன்னோ ஐந்திரி பிரச்சோதயாத். samundi ஈஸ்வரனின் நெற்றி கண்ணிலிருந்து தோன்றிய பத்ரகாளி இவள். தன்னுடைய கோரமான முகத்தை மாற்றி சாமுண்டியாக மாறியவள். இவள் தனது ஆறு சகோதரிகளோடு சேர்ந்து தாருகன் என்ற அரக்கனை அழித்தவள். பதினாறு கைகள், பதினாறு விதமான ஆயுதங்கள், மூன்று கண்கள், செந்நிறம், யானை தோளால் ஆன ஆடையை அணிபவள். சப்த கன்னிகைகளில் முதலில் தோன்றியவள் இவள்தான். சப்த கன்னிகைகளில் சர்வ சக்திகளையும் கொண்டு இருப்பவளும் இவள்தான். மனிதர்களுக்கு மட்டுமல்ல தேவர்களுக்கே வரங்களை அருள்பவளும் இவள்தான். இவளை வழிபாடு செய்தா எதிரிகளிடம் இருந்து நம்மை காப்பதோடு நமக்கு தேவையான சகல பலங்கள், சொத்துக்கள், சுகங்களை தருவா. இனி வேறு வழியே இல்லை என்ற சூழ்நிலை ஏற்படும் பொழுது இவளை அழைத்தாலே புது புது யுத்திகளை காட்டுவதோடு முடியாததையும் முடித்தும் வைப்பாள். கருப்பு நிறமானவள், பயங்கர தோற்றம் கொண்டவள், இறந்த மனித உடலை இருக்கையாக கொண்டவள், பாம்புகளை உடலில் அணிந்து இருப்பவள், ஒட்டி போன மெலிந்த வயிறு, குழி விழுந்த கண்களை கொண்டவள். தியான ஸ்லோகம்: சூலம் கிருபானம் நிருசிர கபாலம் தததீகரை முண்ட ஸ்ரங் மண்டி தாத் ஏயே சாமுண்டா ரக்த விக்கிரகா சூலம் சாதததீம் கபால நிருசிர கட்கால் ஸ்வ ஹஸ்தம் புஜை நிர்மாம் சாபிமனோ ஹராக்ருதி தரா பிரேதே நிஷன்ன ஸ்வா ரக்தப கலசண்ட முண்ட தமனி தேவி லலா போத் பவா சாமுண்ட விஜயம் ததாது நமதாம் பீதி பிரணா சோத்யதா. மந்திரம்: ஓம் சாம் சாமுண்டாயை நமக. ஓம் ஔம் வாம் சாமுண்ட கன்யகாயை நம. காயத்ரி மந்திரம்: ஓம் கிருஷ்ண வர்ணாயை வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ சாமுண்ட பிரச்சோதயாத்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.